Hi friends, welcome to my little world. தக்காளி செடி வந்து எல்லா சீசனும் நம்மளுக்கு காய் கொடுக்கும். வீட்டுக்கும் அதிகமாக யூஸ் பண்ணுவோம். மாடி தோட்டத்தில் ஒரு 4 இல்லை 5 செடி இருந்தால் போதும், ரெகுலராக நம்மளுக்கு வந்து காய் கிடச்சிட்டே இருக்கும். தக்காளி செடியில் வர முக்கியமான ப்ராப்ளம் இது ஒன்று. காயில் வந்து கீழே இந்த மாதிரி ஒரு மாதிரி அழுகிட்டு வரும். தக்காளி செடியில் வந்து அதிக பூ உதிர பிரச்சனை இருக்கும். அதையும் தாண்டி பிஞ்சு பிடிச்சி காய் வந்து பழுத்து வர நேரத்தில் இந்த மாதிரி ஆயிடுச்சுன்னா இதை எப்படி சரி பண்ணலாம், இதுக்கு என்ன காரணம் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அப்படியே சில டிப்ஸும் பார்க்கலாம். வீடியோ கடைசி வரைக்கும் பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. Thank you so much. இந்த காய் வந்து அடியில் இப்படி அழுகிட்டு வர்றதுக்கு காரணம் வந்து கால்சியம் சத்து இல்லாதனால தான். இதை வந்து பிளாசம் என்ரூட்டுன்னு சொல்கிறாங்க. இதில் வந்து நம்ம மண் கலவையிலே வந்து தேவையான கால்சியமை நம்ம வந்து ஆட் பண்ணி இருந்திருக்கணும். கால்சியம் சத்துனோன்னா நம்ம முட்டை ஓடு தான் யோசிப்போம். முட்டை ஓடை நம்ம நல்லா பொடி பண்ணி போட்டுடலாம். ஆனால் முட்டை ஓடு வந்து நீங்கள் பொடி பண்ணி போட்டாலும் அது வந்து மண்ணில் மக்கி செடிக்கு கிடைக்க கொஞ்சம் லேட் ஆகும். மிக்சியில் நல்லா பொடி பண்ணி நம்ம இப்போது காய் இப்படி ஆயிடுச்சுன்ட்டு நம்ம மண்ணில் இப்போ அதை தொட்டியில் நம்ம போட்டாலுமே இது மக்கி செடிக்கு போகிறதுக்கு குறைஞ்சது 2 மாதம் ஆகும். தக்காளி செடிக்கு வந்து நிறைய கால்சியம் சத்து தேவை. நம்ம மண் கலவை ரெடி பண்ணுவோம் இல்லையா, அப்போவுமே வந்து நிறைய முட்டை ஓடை வந்து நம்ம பொடி பண்ணி நம்ம சேர்த்துருந்தோன்னா அது கரெக்டாக பூத்து காய் போடும் போதில் கரெக்டாக இருந்திருக்கும். ஏன்னா நம்ம நாற்று வந்து இப்போ பெரிய தொட்டியில் மண் கலவை ரெடி பண்ணி நாற்று நம்ம எடுத்து வைப்போம்ல, அப்போ மண்கலவை வந்து எப்படியும் ஒரு 3 வாரத்துக்கு முன்னாடியே நம்ம வந்து மண்கலவை ரெடி பண்ணி வச்சுருவோம். அப்புறம் தான் வந்து 3 வாரம் கழித்து நாற்று வைப்போம். அப்போ நீங்கள் அப்போமே வந்து நீங்கள் மண்கலவையில் ரெடி பண்ணிட்டீங்கன்னா அது கரெக்டாக பூத்து காய்க்கும் போதில் இந்த மாதிரி ப்ராப்ளம் வராது. மண்கலவையில் முட்டை ஓடை எப்படி ஆட் பண்ணணும் அப்படிங்கிறதையும் என்னோடய மண்கலவை வீடியோவில் இருக்குது. ஐ பட்டனில் கொடுக்குறேன், வேணுங்கிறவங்க போய் பாருங்கள்.
இந்த செடியை வந்து இருக்கிற தொட்டியில் வந்து முன்னாடி வந்து செடி அவரை இருந்துச்சு. அதோட அறுவடை முடிஞ்ச உடனே அதை எடுத்து போட்டுட்டு நான் மண்கலவை வந்து எதுவும் பண்ணலை. மேலே கொஞ்சம் கிச்சன் வேஸ்ட்டும் கொஞ்சம் முட்டை ஓடியும் மட்டும் பொடி பண்ணி போட்டு அதுக்கு மேலே வந்து இந்த தக்காளி நாற்றை வச்சுட்டேன். அதனால கூட இருக்கலாம். ஏன்னா மண்கலவை வந்து பழைய மண்கலவை அதில் வந்து ஏற்கனவே ஒரு செடி வச்சதுனால அந்த சத்துக்கள் ஒரு வேளை குறைஞ்சிருக்கலாம். இப்போ நான் போட்ட முட்டை ஓடு வந்து மக்கிறதுக்கு டைம் ஆகும் இல்லையா, அதுக்குள்ளே இது பூத்து காய் போட்டிருக்கலாம். அதனால கூட எனக்கு இப்போ காய் வந்து இந்த மாதிரி இருக்கலாம். உடனடியாக கால்சியம் சத்து மண்ணில் கொடுக்கறதுக்கு வந்து நம்ம சுண்ணாம்பு இருக்கு இல்லையா, வெத்தலை வைப்பாங்களா, அந்த சுண்ணாம்பை வந்து தண்ணியில் கரைச்சி நம்ம வந்து செடிகளுக்கு ஊற்றி விட்டோம்னா
அடுத்து பூக்கிற பூ அதுக்கப்புறம் அது காய் வரும் இல்லையா, அதில் வந்து இந்த ப்ராப்ளம் வராது. ஏற்கனவே அந்த பழத்தில் இருக்கும் இல்லையா, அந்த கருப்பாக இருக்கிறது, அது சரி பண்ண முடியாது. புதுசாக வர்ற பூ காயில் வந்து இந்த ப்ராப்ளம் வராமல் நம்ம தடுத்துடலாம்.
நெக்ஸ்ட்டு தக்காளி செடியில் ஒரு நல்ல அறுவடை பார்க்குறதுக்கு சில டிப்ஸ் சொல்கிறேன். First sunlight. தக்காளி செடிக்கு நிறைய சன்லைட் தேவை. நீங்கள் நிழல் பக்கமாக வச்சிங்கன்னா வாய்ப்பே இல்லை, காய் பூ பூக்கிறதும் காய் போடுறது வந்து ரொம்ப கஷ்டம். நல்ல நல்ல வெயில் படுற மாதிரி 6 மணி நேரம் 7 மணி நேரம் வெயில் இருந்தாலும் ஓகே தான். நல்லா வெயில் படுற மாதிரி ஒரு இடத்துல வைங்க. அடுத்தது தண்ணி. தண்ணி வந்து நம்ம கரெக்டான டைமில் கரெக்டாக ஊற்றிக்கிட்டே வரணும். ஒரு 2 நாள் விட்டுட்டு 3 நாள் விட்டுட்டு நம்ம வந்து அப்படி ஊற்றக்கூடாது. சரியான இடைவெளியில் சரியான நேரத்தில் நீங்கள் தண்ணி ஊற்றாமலும் இருக்கக்கூடாது, நிறையும் தண்ணி ஊற்றக்கூடாது. கரெக்டாக நீங்கள் ஊற்றிட்டே வந்தீங்கன்னா இந்த தக்காளியில் வந்து இந்த வெடிப்பு வரும், அந்த மாதிரி ப்ராப்ளம்லாம் வந்து வராமல்
செடி வந்து நல்லா செழிப்பாக இருக்கும். தக்காளியில் வந்து நிறைய பூச்சி தொந்தரவுன்னு வராது. ஆனால் இலைகள்லாம் ஒரு மாதிரி இந்த மாதிரி பார்த்தீங்களா டல்லாக இருக்குதுல்ல, இந்த மாதிரி டல்லாக, அப்புறம் வந்து மாவு பூச்சி அதுதான் வந்து கொஞ்சம் வரும். மற்றபடி பெரிய அளவில் நம்மளுக்கு வந்து பூச்சி தொந்தரவு இருக்காது. அடுத்த டிப்ஸ் என்னென்னா, பூ உதிர ப்ராப்ளம் நிறையா இருக்கும். அதுக்கு வந்து பூ வந்து பிஞ்சு பிடிக்கிறதுக்கு பொட்டாசியம் சத்து அதிகம் தேவை. பொட்டாசியம் சத்து வந்து வாழைப்பழ தோலில் நிறைய இருக்குது. நீங்கள் வாழைப்பழம் அமிலம் வந்து ரெடி பண்ணி அதை வந்து 2 வாரத்துக்கு ஒரு தடவை நீங்கள் ரெகுலராக நீங்கள் ஸ்ப்ரேயும் பண்ணிவிட்டு மண்லேயும் ஊற்றி விட்டிங்கன்னா உங்களுக்கு பூ உதிர பிரச்சனை இருக்காது. பூ வந்து எல்லா பூவுமே வந்து உங்களுக்கு பிஞ்சு பிடிச்சி காய் காய்க்கும். இப்போ காட்டுறது வந்து வாழைப்பழம் அமிலம் நானே ரெடி பண்ணேன். வாழைப்பழம் அமிலம் எப்படி ரெடி பண்ணணும் அப்படிங்கிறத ஐ பட்டன்லேயும் டிஸ்கிரிப்ஷன் கொடுக்குறேன், வேணுங்கிறவங்க போய் பாருங்கள். ரொம்ப ஈஸி. அழுகுன வாழைப்பழமாக இருந்தாலும் சரி தான், நல்ல வாழைப்பழமாக இருந்தாலும் சரி தான். நீங்கள் ஒரு 1 கிலோ வாங்கிக்கிட்டீங்க, 1.25 கிலோ நாட்டு சர்க்கரையோட நீங்கள் போட்டு நீங்கள் ஒரு 21 நாள்லேருந்து 40 நாள் வரைக்கும் நீங்கள் அப்படியே மூடியே வச்சுட்டு இடையில குலுக்கி மட்டும் விட்டுட்டு வச்சுட்டிங்கன்னா வாழைப்பழம் அமிலம் ரெடி ஆகிடும். இது வந்து நீங்கள் இது வந்து நல்ல ஒரு பயிர் ஊக்கி. இதை வந்து நீங்கள் பூச்சி விரட்டியாகவும் நீங்கள் இது யூஸ் பண்ணலாம். அல்லது சாம்பலை வந்து நீங்கள் மாதத்துக்கு ஒரு தடவை தண்ணியில் கரைச்சி செடிகளுக்கும் ஊற்றியும் விடலாம். அடுத்த டிப்ஸ் என்னென்னா, மண்கலவையிலே வந்து நிறைய கால்சியம் சத்து. அதுக்கப்புறம் நம்ம நாற்று வச்சதுக்குலேருந்து வாரத்தில் ஒரு தடவை வந்து ஒரு வாரம் கடலை புண்ணாக்கு, அடுத்த வாரம் மீன் அமிலம், அடுத்த வாரம் வந்து பழ அமிலம், அப்புறம் எள்ளு புண்ணாக்கு, இதை வந்து ரெகுலராக நம்ம ஃபாலோ பண்ணிட்டு இருந்தால் தக்காளி செடியில் நம்ம நல்ல ஒரு ஈல்டு எடுக்கலாம்.
வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோவில் ஏதாவது இம்ப்ரூவ் பண்ணணும்னா கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். கண்டிப்பாக நான் வந்து அதை சேஞ்ச் பண்ணிக்கிறேன். வீடியோவை கடைசி வரைக்கும் பார்த்ததுக்கு ரொம்ப thank you. Subscribe பண்ண மறந்துடாதீங்க. Thank you so much.